தலையும் இல்லாம வாலும் இல்லாம நடத்தப்பட்ட இந்த பிரச்சார கூட்டம் எதுக்கு? இது எந்த மாதிரியான டிசைன்ல உருவாக்கப்பட்ட பிரச்சார கூட்டம்? விஜய்க்கு அரசியல் தெரியாது, சரி, விஜயை சுத்தி இருக்கக்கூடிய வியூக வகுப்பாளர்களுக்கு ஏதாவது அரசியல் தெரியுமா? பாண்டிச்சேரியுடைய அரசியல் தெரியுமா? அவர் முன்வைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உண்மைதானா? விமர்சனங்கள் உண்மைதானா? திமுகவை திட்டுறதுக்கு தமிழ்நாட்டில் இருந்தே திட்டிக்கலாமே, ஏன் பாண்டிச்சேரி வரைக்கும் வண்டி எடுத்துட்டு போய் இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டி திட்டணும்? அதற்கான தேவை என்ன இருக்கு? இது எந்த மாதிரியான சர்க்கஸ் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இந்த மீடியாக்கள் எல்லாம் கொடுக்கக்கூடிய பில்டப் இருக்குல்ல, 9ஆம் தேதி பாண்டிச்சேரியில் முழங்க போகிறார், பெரிய பாம்பை எல்லாம் போட்டு உடைக்க போறாரு, கொள்கை எதிரியாக இருக்கக்கூடிய பாஜகவை எதிர்த்து பேச போகிறார். இதுல வேற நிறைய பத்திரிகையாளர்கள் திருப்பரங்குன்றத்தை அங்க போய் பேச போறார் பாருங்க, இன்னைக்கு வெடிக்க போகுது. திருப்பரங்குன்றத்துல பிஜேபி என்னென்னலாம் பண்ணுது, RSS என்னென்னலாம் பண்ணுது, அதை வந்து துணிச்சலோட அங்க பேச போறார். இப்படி எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இந்த வாகனம் வந்து 72 நாட்களுக்கு பிறகு சென்னையிலிருந்து புறப்பட்டு விட்டது. இதுக்கு முன்னால விஜய் அவர்களுக்கு இல்லத்துக்கு முன்னால இந்த மீடியாக்கள் எல்லாம் ஆட்களை போட்டு விஜய் அவர்கள் வண்டி எடுத்துட்டு கிளம்புனாலே புறப்பட்டார் விஜய் அவர்கள், அப்படியே பின்னால போறது. எதுக்கு இந்த பில்டப்பு, எதுக்கு இந்த அரசியல் அப்படிங்கிறது தெரியல. அவர் என்ன விஷயம் பேசுறாரோ அதற்கான அரசியலை, அதற்கான விமர்சனம், அது என்ன தாக்கத்தை ஏற்படுத்துது, அது உண்மைதானா அப்படிங்கிற விஷயங்களை வந்து மீடியாக்கள் கொண்டு வரணும். இதை விட்டுட்டு விஜய் அவர்கள் கிளம்பி விட்டார், விஜய் அவர்கள் வந்து விட்டார், பனையூர்லேருந்து கிளம்பினார், இது எந்த மாதிரியான டிசைன் சொல்லி நமக்கு தெரியல. இந்த சர்க்கஸுகளை வந்து இங்க இருக்கக்கூடிய மீடியாக்கள் தான் வந்து பண்ணிட்டு இருக்கு. பெண்கள், குழந்தைகள் உற்சாக வரவேற்பு விஜயினுடைய வாகனத்திற்கு 72 நாட்களுக்கு பிறகு கிளம்பி இருந்தது. கரூர்ல வந்து அந்த சம்பவத்துக்கு பிறகு கிளம்பி இருக்கான். இதுக்கு நேரலை, எதுக்கு நேரலை, எதுக்கு இது போடணும், பிரேக்கிங் நியூஸ் போடணும் அப்படிங்கிறதே தெரியலையா? இல்லைன்னா இப்ப சம்பாதிக்கிறதுக்கு வேண்டி இப்படி மீடியாக்கள்லாம் பண்ணுதா அப்படிங்கிறது நமக்கு ஒன்றும் தெளிவாகல, விளங்கல். அப்ப இந்த வாகனத்துக்கு வந்து பாதுகாப்பு 20 அடிக்கு முன்னால் நிறுத்தப்பட்டிருக்கிறது, கம்பி வேலிகள். இந்த கூட்டமே வந்து 4ஆம் தேதி நடத்த வேண்டிய கூட்டம், அங்க வந்து அனுமதி கொடுக்கல. திருப்பி போய் கேட்டு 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 கெஞ்சி அப்புறம் வந்து உப்பளம் மைதானத்துல வந்து அனுமதி கொடுத்தாங்க. அதுவும் 5000 நபர்களுக்கு. இந்த 5000 நபர்களுக்கு QR கோடு, இதுல இப்போ தகவல் வந்துட்டு இருக்கு. இந்த QR கோடு கொடுத்ததுலேயே, இந்த கார்டு கொடுத்ததுலேயே வந்து 500 ரூபாய் வீதம் வாங்கி இருக்கிறதாக தகவல்கள் வந்து வந்திருக்கு. எல்லாருக்கும் கொடுத்துருக்க மாட்டாங்க, அதை இதுவரைக்கும் யாருமே மறுக்கல. அப்புறம் விஜய் அவர்கள் வந்து நாமக்கல்ல வரும்போது மட்டும் 8:45க்கு வந்துருவேன்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்து 8:45க்கு கிளம்புவாரு. இந்த பாண்டிச்சேரியில வரும்போது மட்டும் 10:30க்கு மீட்டிங் சொன்னா 10:20க்குவே வந்துருவாரா?
கரூர்ல இருந்து பாடம் கற்றுக்கொண்டாரா, இல்லைன்னா வந்து நான் வந்து தமிழ்நாடுனா ஒரு மாதிரியா இருப்பேன், வேற மாநிலம்னா இப்படி இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரா அப்படிங்கிறது தெரியல. அது மாதிரி 5000 நபர்களுக்கு QR கோடு உள்ளால பார்த்தாச்சுன்னா கூட்டம் குறைவாக இருக்கு. அப்புறம் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்ட பேசுறாரு. பேசி அது ஒரு கசாமுசாயி அங்க இருக்கக்கூடிய ஒரு IPS அதிகாரி வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் செய்ய முடியாது, ஏற்கனவே கரூர்ல 41 நபர்கள் வந்து பலியாயிட்டாங்க, இங்க இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் வந்து நடந்துடக்கூடாதுன்னு சொல்லி வாக்குவாதம் ஏற்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் வீடியோ எல்லாம் வந்துட்டு இருக்கு. அதற்கு அப்புறமாக அவர்களை அனுமதிச்சு ஆட்கள் போறாங்க. இவர்கள் கூட்டத்தை ஆரம்பிக்கும் போதே காவல்துறையினருக்கு நன்றி சொல்றாங்க. எப்படி கரூர்ல நன்றி சொன்னாங்களோ அதே மாதிரி அங்க சொல்றாங்க. இன்னும் ஒரு பக்கம் மேல போய் ஆதவ் அர்ஜுனா இங்க இருக்கிறத பாருங்க, இந்த குற்றச்செயல்கள் எல்லாம் பாண்டிச்சேரியில குறைவா இருக்கு, இங்க இருக்கக்கூடிய காவல்துறை இந்தியாவினுடைய காவல்துறைக்கே முன்னோடியாக இருக்கு, இதை பார்த்து தமிழகம் கற்றுக்கொள்ளணும். எப்ப அது ஒரு மாவட்டம் மாதிரி அவங்க வந்து நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு மாநிலம், அந்த வித்தியாசம் கூட தெரியாது. இங்க இவ்வளவு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல, அதுல உங்களுடைய நிலைப்பாடு என்ன, உங்களுடைய அரசியல் என்ன, உங்களுடைய அரசியல் பார்வை என்ன, உங்களுடைய விமர்சனம் என்ன, நீங்க அதை எதிர்க்கிறீங்களா ஆதரிக்கிறீங்களா? குறிப்பாக திருப்பரங்குன்றத்துல இந்த எந்த அரசியலையும் பண்ணல. நேராக 2026 விஜய் அவர்களை முதல்வராக்கணும். இன்னும் 3-4 மாதங்கள் தான் இருக்கிறது. கொஞ்சம் கடுமையாக உழைத்தால் புதுச்சேரியிலே வந்து தவெக ஆட்சி அமைக்கும் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் சொல்றார். அது மாதிரி 1977 எம்ஜிஆர் அவர்கள் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைச்சார். அதற்கு முன்னாலேயே 1974 புதுச்சேரியில வந்து ஆட்சியை பிடிச்சாங்க. இப்படி ஒரு நல்ல மனுஷனுக்கு நீங்க ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னது புதுச்சேரி. அந்த சென்டிமெண்ட்டுடைய அடிப்படையெல்லாம் இவரை கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க. அது ஆதவ் அர்ஜுனா சொல்றதுலே நமக்கு தெரியுது, விஜய் அவர்கள் மறுபடி மறுபடி பேசுறதுலே நமக்கு தெரியுது. இது என்னன்னா, எம்ஜிஆருக்கு பிறகு நான் தான் இங்க நவீன எம்ஜிஆர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இவங்க திருப்பி திருப்பி கட்டமைச்சிட்டு இருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, சென்டிமெண்டாக வந்து எம்ஜிஆர் வந்து இங்க ஆட்சி அமைக்கிறதுக்கு முன்னால அங்க வந்து ஆட்சி அமைச்சார்ல, அதே மாதிரியான விஷயத்தை பேசுபொருள் ஆக்குறதுக்காக இந்த மாதிரியான காரியங்களை செய்கிறாங்களோ அப்படிங்கிறது வந்து நமக்கு தோணுது. சரி, அங்க போய் பேசுறீங்க, அங்க இருக்கக்கூடிய ஆட்சியில இருக்கக்கூடிய சிக்கல்கள், பிரச்சனைகள், விமர்சனங்கள், அங்க இருக்கக்கூடிய பாஜகவை வந்து எதிர்க்கிறது, கூட்டணியில இருக்கக்கூடிய பாஜக கட்சியை எதிர்க்கிறது, இந்த மாதிரி ஏதாவது பண்ணீங்களா அப்படின்னு சொன்னா இல்லை. நாளையிலேருந்து ஒழுங்கா இருக்கணும்னு சொல்லி சும்மா தட்டி விடுவாங்கல்ல, அந்த மாதிரியான விஷயத்தை தான் விஜய் அவர்கள் பண்ணியிருக்கிறார். அதாவது அவருடைய உணர்ச்சி கொந்தளிப்பெல்லாம் செயற்கைத்தனமாக வருது.
அங்க போய் நீங்க டிஎம்கேயே நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி அங்க சொல்ல வேண்டிய தேவை என்ன? அங்க இருக்கக்கூடிய ஆட்சியை நீங்க விமர்சிக்கணும். அங்க சுற்றுலா மையமாக இருக்கு, அங்க கழிப்பிட வசதிகள் வந்து சரியில்லை, பாத்ரூம் இல்லை. இதை பேசுறது, இதை பேசும்போது நீங்க என்ஆர் காங்கிரஸை குற்றம் சாட்டணும், அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் ரங்கசாமியை குற்றம் சாட்டணும். ஏன் ரங்கசாமியை குற்றம் சாட்டல? உங்களுடைய நண்பர் என்பதனாலயா? இன்னும் சொல்ல போனா விஜய் அவர்கள் ரங்கசாமியோட இருக்கக்கூடிய பேனர்கள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கு. அந்த கூட்டத்திலே ரங்கசாமி இருக்கக்கூடிய படங்களை எடுத்து காட்டிட்டு இருக்கிறாங்க. அப்ப இது எந்த மாதிரியான டிசைன்ல உருவானது அப்படிங்கிறது தெரியல. இன்னொரு சிக்கல் இதுல, இந்த கூட்டத்துல உள்ள போனவர்கிட்ட ஒருத்தர்கிட்ட துப்பாக்கி இருக்கு. இவர் ஏன் துப்பாக்கியோட உள்ள போனாரு? துப்பாக்கி உள்ளால கொண்டு போறதுக்கு யார் அனுமதிச்சது? அதற்கான பெர்மிஷன் வாங்கினாரா? அவர் தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு இரண்டாம் கட்ட தவெக தலைவருடைய பாதுகாப்புக்கு இருக்கக்கூடியவர்னு சொல்லி சொல்றாங்க. அதனுடைய விசாரணைகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்படி ஏகப்பட்ட கூத்துக்கள், கலைபரங்கள் வந்து நடந்திருக்கு. இன்னும் சொல்ல போனா விஜய் அவர்கள் வைக்கக்கூடிய விமர்சனங்கள், ஏற்கனவே இந்த பாத்ரூம் விஷயங்கள்லாம் சொன்னோம், கழிவறைகள், சுகாதாரம். இந்த சுகாதாரம் வந்து பாண்டிச்சேரி மாநிலத்தினுடைய அரசாங்கத்தினுடைய கையில இருக்கக்கூடியது. அதை அவங்க வந்து சரி பண்ணல. அது மாதிரி ரேஷன் கடைகள் வந்து நிறுவனம் அப்படின்னு சொல்லி சொல்றது, ஏற்கனவே அங்க ரேஷன் கடைகள் இருக்கு. அதை கூடவா உங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள்ட்ட நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கல? கிட்டத்தட்ட 3,69,224 ரேஷன் கார்டுகள் இருக்கு, 515 ரேஷன் கடைகள் இருக்கு. அதுல வந்து சிவப்பு கார்டு, மஞ்சள் கார்டு அப்படின்னு சொல்லி தனித்தனியாக கொடுத்திருக்கிறாங்க. சிவப்பு கார்டு வச்சிருக்கிறவர்களுக்கு மாதந்தோறும் 20 கிலோ அரிசி, மஞ்சள் கார்டு வச்சிருக்கிறவங்களுக்கு மாதந்தோறும் 10 கிலோ அரிசி அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா தமிழகத்துல எப்படி தமிழக அரசு வந்து மகளிர் உரிமை தொகையாக 1000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறாங்களோ அது மாதிரி 1000 ரூபாய் அங்க கொடுத்துட்டு இருக்கிறாங்க பாண்டிச்சேரியில. இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. அப்போ நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டு என்ன விஷயத்துல நீங்க விமர்சனம் பண்றீங்க, அங்க இருக்கக்கூடிய கட்சிகளை எதுக்குறீங்க அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி இருக்கு. இதுல ஒரே ஒரு விஷயம்தான் விஜய் அவர்கள் சொன்னதுல ரொம்ப தெளிவான விஷயம். அது வந்து மாநில அந்தஸ்து இன்னுமே பாண்டிச்சேரிக்கு கொடுக்கப்படலை, முழுமையான மாநில அந்தஸ்து. அதற்கான போராட்டம், தீர்மானங்கள் இதெல்லாம் வந்து அங்கே இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சட்டமன்றத்தில் தொடர்ந்து இதற்காக வந்து தீர்மானங்களை வந்து நிறைவேற்றிட்டு இருக்கிறாங்க. இன்னுமே வந்து மத்திய அரசாங்கம் செவி சாய்க்காம இருக்கு. இதெல்லாம் மிகப்பெரிய குற்றச்சாட்டு தான், இல்லைன்னு இல்லை. ஆனா நீங்க இப்படி ஏன் ஒரு கூட்டத்தை நடத்தணும் அப்படிங்கிற கேள்விதான் நமக்கு இதுல எழுந்திருக்கு. அங்கேயும் இல்லை, இங்கேயும் இல்லை, வலிமையாகவும் இல்லை, எந்த மாதிரி டிசைன்ல இந்த கூட்டம் நடத்தப்பட்டது அப்படிங்கிறதே மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு. இது பொதுக்கூட்டமா, வாகன பிரச்சாரமா, வாகன பிரச்சார பொதுக்கூட்டமா, இல்லைன்னா எந்த மாதிரி ஒரு புதிய டிசைனான ஒரு பொதுக்கூட்டமாக இது வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த கூட்டம் நடந்ததை விட இந்த கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னால இருந்த அந்த, அதாவது இந்த தீபாவளி வர்றதுக்கு முன்னால தீபாவளியை பற்றி மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்ல, அப்புறம் முடிஞ்ச பிறகு முடிஞ்சிருச்சு அப்படின்னு இருக்கும். அது மாதிரி இந்த கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால இந்த வாகனம் வந்தது, அங்க அந்த தயாரானதை வந்து இந்த மைதானம் தயாரானதை ஊடகங்கள் வந்து பெருசு பண்ணி அதை காட்டினது. அது மாதிரி அங்க 5000 நபர்களுக்கு தான் அனுமதி, QR கோடு, ஏகப்பட்ட கண்டிஷன், இதெல்லாம் மிகப்பெரிய விஷயமாக ஊடகங்கள் பேசிட்டு இருந்தாங்க. இந்த கூட்டம் நடந்த பிறகு ஒண்ணுமே இல்லாம அது போயிருச்சு. ஒரு அரசியலும் விஜய் அவர்களுக்கு தெரியல. விஜயை சுத்தி இருக்கிறவர்களும் இந்த வியூக வகுப்பாளர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவர்களுக்கும் ஒரு மண்ணும் தெரியல. என்ன பேசணும், என்ன பிரச்சனைகள் மக்கள் சந்திச்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒன்றும் தெரியல. அவர்களுக்கு தெரிந்தது ஒன்னே ஒன்று தான், விஜய் அவர்களுடைய தொண்டர்கள் ரசிகர்கள் சத்தம் போட்டுருக்கிறாங்களோ டிவிகே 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 அப்படிங்கிறது மாதிரி 2026 வந்து விஜய் அவர்கள் தான் முதல்வர், விஜய் அவர்கள் முதல்வராகட்டும், அவர் வந்து பிரதமர் ஆகட்டும், அவர் வந்து தமிழ்நாட்டினுடைய ஜனாதிபதி ஆகட்டும், இப்படி எது வேணாலும் ஆகட்டும், ஆனா அதற்கு சரியான அரசியலை செய்யணும்ல, அந்த அரசியல் இன்னுமே வந்து செய்ய தெரியல அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அது ஒவ்வொரு நாளும் வெளிப்பட்டு இருக்கு. ஏற்கனவே நம்ம வெளியிட்ட வீடியோல சொன்னோம், அங்க போயும் டிஎம்கேயை திட்ட போறாரு அப்படிங்கிறது. அங்க போயும் டிஎம்கேயை தான் திட்டி இருக்கிறாரு. அவருக்கு டிஎம்கேயை திட்டுறதை தாண்டி, ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு பேசி திட்டுறதை தாண்டி வேற எதுவுமே தெரியாது அப்படிங்கிறது தான் உண்மை. அதுதான் நிதர்சனம். இதுல இருந்து மாறி அரசியலை தெளிவாக பார்த்து, மக்களுடைய பிரச்சனைகளை பார்த்து அதற்கு எதிராக எதிர்வினை ஆற்றக்கூடிய வேலையை செய்யணும். இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள், இங்க இருக்கக்கூடிய பிஜேபி மாதிரியான கட்சிகள் தமிழர்களுக்கு எதிராக எந்த மாதிரியான வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, அதை வந்து நீங்க பேசணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய எதிர்பார்ப்பாக இருக்கு. வரக்கூடிய நாட்கள்ல பார்ப்போம் விஜய் அவர்களுடைய அரசியல் பயணம் எப்படி இருக்க போகிறது, இன்னுமே இந்த கூட்டங்கள்ல வந்து அவர் எப்படி பேசுவார், இன்னும் ஒரு சிறந்த அரசியல்வாதியாக உருப்பெறுவார் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.